Hey guys, welcome back to F C C French Fry. இன்றைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி ஃபுல்லாக பாருங்க, நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நல்ல ஹெல்தியானதும் கூட. இந்த ரெசிபிக்கு நான் பீர்க்கங்காய் எடுத்திருக்கிறேன். பீர்க்கங்காய் எடுக்க போகிறதில்ல, அதோட தோலை தான் எடுக்க போகிறேன். அதோட விளிம்பில் நல்ல ஒரு காஞ்ச மாதிரி இருக்கும், அதை ஸ்க்ராப் பண்ணி எடுத்துட்டு தோலை நல்லா க்ளீனாக சீவி எடுக்கணும். அதுக்கு முன்னே பீர்க்கங்காயை கழுவுங்கோ. தோலை சீவிட்டு கழுவ வேணாம், கழுவி போட்டு தோலை சீவி எடுங்கோ. தோல் சீவின பீர்க்கங்காயை ஒரு ரப்பிங் ஷீட்டில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்கோ. ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுலேயும் ஒரு ரெசிபி நான் செய்து போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு பேனில் ரெண்டு மேசக்கரண்டி எண்ணெய், நல்லெண்ணெயாக இருந்தால் நல்ல சேர்த்துட்டு இந்த பீர்க்கங்காய் தோலை வதக்கி எடுக்கணும். இப்போ பார்க்கல சட்டி நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா சுருண்டு வதங்கி வரைக்கல அதுக்கு அடியில் போயிடும், கொஞ்சமாகிரும். இவ்வளவு தான் வரும் இந்த குவான்டிட்டி. இது கிழமையில ஒருக்கா செய்து சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அவ்வளவு ஹெல்தி. வதக்கும் போது தோல் கலர் மாற வர வதக்கக்கூடாது, அது சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதங்கினா காணும். அதுக்கு பிறகு ஒரு மேசக்கரண்டி கடலைப்பருப்பு. சும்மா ஒரு அலங்காரத்துக்காக வேண்டி இந்த கரண்டிகளை நான் யூஸ் பண்ணுறபடியாக எனக்கு அது நிறைய நிறைய திறம் எடுத்து எடுத்து போட வேண்டிய தேவையாக கிடக்கு. முக்கால் மேசக்கரண்டிக்கு உளுத்தம் பருப்பு. இந்த அஞ்சரை பெட்டி என்ற பெட்டிக்குள்ளே, நாங்கள் மசாலா பெட்டிக்குள்ளே காசு போட்டு வச்சுருந்தா வீட்டுக்கு நல்லமண்டு சொல்லினா நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லாட்டி நீங்கள் வேறு எதுவும் செய்கிறீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்க. இதை நல்ல பொன்னிறமாக வறுக்க வேணும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி செத்தல் மிளகாய் யூஸ் பண்ணுங்க. நான் நாலு செத்தல் மிளகாய் எடுத்திருக்கிறேன். வடிவாக பாருங்க, பருப்பு சாதுவாக கலர் மாறின பிறகு தான் நான் காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கிறேன். காஞ்ச மிளகாயும் நல்லா கலர் மாற வற வறுக்கக்கூடாது. சாதுவாக எண்ணெயில் பிரண்டு பிரண்டு வறுத்தாலே காணும். ஒரு கையளவு கருவேப்பிலை. கருவேப்பிலை நீங்கள் எவ்வளவு சேர்த்தாலும் நல்லதுதான். இந்த சைஸ் உள்ளிப்பல்ல இருந்தால் ஒன்று, அதுவே சின்ன சைஸ் உள்ளிப்பல்ல இருந்தால் ரெண்டு சேருங்க. நான் பெரிய சைஸ் உள்ளிப்பல்ல நாலஞ்சா நறுக்கிட்டு சேர்க்கிறேன். அதே அளவில் இஞ்சி சேர்க்கிறேன். இது ஆக வதங்கணுமன்ற தேவையில்லை. இது அந்த ரோவான ஸ்மெல் வந்து இந்த சம்பலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஒரு சின்ன சைஸில் புளி, இதுலேயும் எண்ணெய் படுகிற அளவுக்கு பிரட்டினீங்கண்டா காணும். நல்ல ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பூ எடுத்து சேருங்கோ, நல்ல வாசமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடைசியாக இதையும் வதக்கிட்டு இந்த தோல் நாங்கள் வதக்கி வச்ச தோலையும் சேர்த்துட்டு முதலாவது மிக்சியில் செத்தல் மிளகாயை தான் போட வேணும். எல்லாத்தையும் போட்டு அடிச்சிங்கன்னு சொன்னால் அரைப்படாத ஒழுங்கா. முதல்ல செத்தல் மிளகாயை போட்டு அடிச்சிட்டு அதுக்கு பிறகு இந்த தோலோடு சேர்த்து எல்லாத்தையும் மசாலாவையும் சேர்த்துட்டு உப்பு சேருங்கோ. ச அளவான உப்பு, அதோட தண்ணி தேவையாண்டா சேருங்க, இல்லையாண்டா தேக்க சேர்க்க வேணாம். நான் ஒரு மேசக்கரண்டி சேர்த்துருக்கிறேன். இப்படியே அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சோறு தோசை எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.